தற்போது கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல்லில் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் பேசி வருகிறார். அதன் நேரடி காட்சிகள்.
செய்வதை விட உணர்ச்சி பூர்வமாக செய்வதுதான் ஒரு மனிதனாக, ஒரு தொண்டனாக என்னுடைய கடமை என்று நம்பி இங்கே வந்திருக்கிறேன். அதிக நேரம் பேச ஆசைதான், இருப்பினும் பார்த்திருப்பீர்கள், போக்குவரத்து பாதிக்கப்படுகிறது. இயல்பு வா இயல்பு வாழ்க்கையை, சாமானியர்களின் இயல்பு வாழ்க்கையை பாதிக்கும் எந்த போராட்டமோ கொண்டாட்டமோ அதிகம் மக்கள் நீதி மய்யம் செய்யாது. மக்கள் இயல்பு வாழ்க்கையை பாதிக்காமல் எங்கள் வேலையும் நடக்க வேண்டும், அவர்களுடைய அன்றாட வாழ்வும் சிறப்பாக நடக்க வேண்டும். அதனால் நான் இங்கு அதிக நேரம் பேசவில்லை. எந்த தைரியத்துடன் அப்படி சொல்கிறேன் என்றால், இது இனி பல வருடங்கள் கழித்து நான் வரப்போகும் ஒரு நிகழ்ச்சி, அதற்கு முன்னால் இங்கு விடைபெற்றுக் கொள்கிறேன் என்பதல்ல. இனி முடிந்த போது, இயன்ற போது, அட்டவணை அனுமதிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி சுற்றுப்பயணங்களில் நான் ஈடுபடுவேன். வணக்கம், மீண்டும் சந்திப்போம்.